ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லாருக்கும் வந்து புது வருட வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். எல்லாரும் வந்து சீரும் சிறப்புடன் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து இறைவனை பிரார்த்தித்து கொள்கிறேன். நாங்கள் இன்றைக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து செய்ய வேண்டிய முருகன் வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரி, பார்க்குற நீங்கள் எல்லாருக்கும் வந்து இது பிரயோசனமாக அமையும். சரி வாங்க, நாம் காணொலிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பிறந்துட்டோம். இந்த வருடம் வந்து செவ்வாயின் ஆதிக்கத்தில் வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். அப்போது வந்து அந்த கடவுளை நாம் விடாமல் வந்து வழிபாடு செய்யணும் இல்லையா? அந்த கடவுள்களின் கால்களை வந்து இறுக்க பற்றி கொள்ளணும். கந்தனின் கருணையால் தான் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி செல்லும். செவ்வாயின் ஆதிக்கத்தோடு பிறந்திருக்கும் இந்த வருடத்தின் முதல் நாள்லேயே வந்து செய்ய வேண்டிய முருகன் வழிபாடு என்ன, இந்த வருடம் முழுவதும் நாம படிக்க வேண்டிய முருகன் பாடல் என்ன, இவைகளை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். செவ்வாயின் ஆதிக்கம் என்றாலே வந்து அதற்குரிய கடவுள் முருகப்பெருமான் தான். இன்று வந்து ஜனவரி முதலாம் திகதி இந்த வருட துவக்கத்தில் வந்து நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து செய்யுங்கள். சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். ஒன்றுமே வேண்டாம், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு என்று வந்து மாலை செல்லுங்கள். நீங்கள் உங்களால் வந்து முடிந்த பூ பழம் வாங்கி முருகப்பெருமானுக்கு எடுத்து செல்லலாம். இரண்டு விளக்கு வந்து ஏற்றி வைத்துட்டு முருகனை வந்து ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை வந்து சொல்லி ஆறு முறை நீங்கள் வலம் வந்து நமஸ்காரம் செய்து கொள்ளலாம். அந்த வேலுக்கு முன்பாக சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை வந்து கந்த கடவுளிடம் வைத்தாலே போதும். இந்த வருடம் முழுவதும் நீ எனக்கு வந்து வாழ்க்கையில துணையாக வர வேண்டும், நீதான் துணை, நீ மட்டும்தான் துணை, வேற எதுவுமே எனக்கு தெரியாது என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த கோவிலே வந்து அமர்ந்து வந்து சுப்பிரமணிய பூஜங்கம் பாடல்கள் அந்த வரிகளை எல்லாம் நீங்கள் பாடுங்கள். மொத்தமாக வந்து படிக்க முடியலைன்னு சொன்னாலும் ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு பாடல்களை வந்து நீங்கள் வரிசையாக படிக்கலாம். இன்று முருகன் கோவிலில் அமர்ந்து சுப்பிரமணிய அதாவது புஜங்கத்தில் இருந்து நீங்கள் ஒரு பாடலையாவது படியுங்கள். முதல் பாடலை படியுங்கள். இந்த வருடம் முழுவதும் தினமும் வந்து சுப்பிரமணிய புஜங்கம் பாடலை வந்து படித்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிரபல ஜோதிடர்களால் வந்து சொல்லப்பட்ட ஒரு எளிமையான வழிபாட்டு முறையாக தான் இருக்கிறது. சுப்பிரமணிய புஜங்கம் தமிழ்லேயே வந்து கூகுளில் வந்து நீங்கள் டைப் செய்தீங்கன்னா அது இருக்கிறது அந்த பாடல். உங்களால் வந்து இந்த பாடலை வந்து படிக்க முடியாது என்றாலும் பரவாயில்ல, தினமும் ஒரு முறை வந்து வண்டியில் போகும்போது வீட்டில் இருக்க போ அந்த நேரம் கிடைக்கிற டைம் எல்லாம் வந்து இந்த கைபேசியில் ஒலிக்க விட்டுட்டு நீங்கள் காதால கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருபோதும் வந்து அந்த கந்த கடவுள் வந்து உங்களுக்கு வந்து கை விடாமல் வந்து உங்கள் கூடயே வந்து இருப்பார். அது மட்டும் இல்லாமல் செவ்வாயின் ஆதிக்கத்தால் இருக்கக்கூடிய இந்த பூமியில கஷ்டம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால்
முருகனை வழிபாடு செய்வது மட்டுமே ஒரே வழி என்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.